இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா சூடு வந்து கை பொறுக்கிற சூடில் இருக்குது. நம்ம வந்து கையில் வந்து ஈரம் பண்ணிவிட்டு நல்லா அது வந்து சேர்த்து இழுத்து பசைஞ்சிடலாம். எல்லாத்தையும் பசைஞ்சு ஒன்றா சேர்த்து கொண்டு வந்துடலாம். சப்பாத்தி மாவு பசத்துக்கு நல்லா பசஞ்சிட்டேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? மேல் மாவு இப்போ தயாராகிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டஃப் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு மேல் மாவு ஸ்டஃபிங் ரெண்டுமே வந்து தயாராகிடுச்சு. நம்ம வந்து இந்த அச்சில் வந்து செஞ்சிடலாம். இன்றைக்கி இந்த அச்சில் வந்து நெய் தொட்டுக்கலாம். நெய்யோ எண்ணெயோ இதை வந்து நல்லா வந்து இதை தடவிடலாம். நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாவு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா ரவுண்டாக்கி உள்ளே சேர்த்து வச்சிடலாம். நல்லா அழுத்தி உள்ளே வைங்க. நம்ம உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்க்கு நம்ம இதை லைட்டாக உருட்டிட்டு நம்ம இதையும் உள்ளே விட்டுறலாம். எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். இதை வந்து மூடிடலாம். கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம எடுத்துடலாம். மேல் மாவை நல்லா வந்து ஸ்டஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் பாருங்கள், இதே மாதிரி நான் அலைஞ்சு செஞ்சுட்டேன். இப்போ வந்து பிகினர்ஸ்லாம் வந்து இதை செய்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க, இந்த மோல்டுலாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நல்லா கையிலேயே வந்து ரவுண்டாக பண்ணிடலாம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வந்து எண்ணெயை தடவிட்டு செப்பு மாதிரி செய்ய வருதா பாருங்கள். இல்லைன்னா வந்து